அவனை. இது சாதாரண விஷயமா? இது எவ்வளவு அருவருப்பான வார்த்தை. என் வாயிலிருந்து வராது, உங்க வாயிலிருந்து வராது. அப்படி ஒரு வார்த்தையை, ஒரு இழிவான வார்த்தையை ஒருவர் பேசுகிறார். அவர் எவர் எப்படி நல்லவராக இருப்பார்? ஜாதி வெறியை தூண்டுற மாதிரி பேசுறாரு, நாய்ங்கிறாரு, சர்ப்ப சர்ப்பம்ங்கிறாரு, பாம்பு பாம்புங்கிறாரு, கட்டி விரியன் குட்டிகளேங்கிறாரு. இவ்வளவு இழிவாக செய்தவர், இதெல்லாம் பாவம் இல்லையா? பேராசிரியர் சொன்னார் பாவம்டார், இதையெல்லாம் பாவம் என்று சொன்னார். இவ்வளவு பாவத்தை செய்தவர் பலியிடப்பட்டால் எப்படி மற்றவங்களுடைய பாவங்களுக்கு அது பரிகாரமா பரிகாரமாக ஆகும்? அது பாவத்தின் பரிகாரம் மரணம் என்றால் இயேசுவின் பாவத்திற்கு தான் அவர் பலியிடப்பட்டார். உலக பாவங்களுக்கு இன்னும் பாக்கி இருக்கதான் செய்யுது. வாதத்திற்காக வைத்துக் கொண்டாலும் அவ்வாறு இருக்கதான் செய்யும். இயேசுவின் பாவத்திற்கு தான் பாவத்திற்காக தான் அவர் பலியிடப்பட்டார்.
இல்லை, அதாவது ஆனால் ஒரு நிமிஷம், இன்னும் ஒரு ச சின்ன வேண்டுகோள், ஒரு கிளாரிஃபிகேஷன்.
அதே மாதிரி இந்த இடத்துல இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்ல வேண்டியிருக்கு.
ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு, இதில் ரெண்டு விஷயம் இருக்கு நான் சொல்கிறேன். ஒதுக்கி வச்சுட்டு நான் கேட்குறேன், சரி நான் இப்போ நான் இயேசு ஏற்றுக்கிட்டேன், என்னுடைய பாவங்கள் எல்லாமே அவர் மன்னிச்சிட்டார். இப்போ ஏற்றுக்கிட்டு நான் போய் நேராக டாஸ்மாக்கு போய் தண்ணி அடிக்கிறேன், அப்படியே போய் விபச்சாரம் செய்கிறேன், அப்போ இந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டதா இல்லையா? அது மட்டும் கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் பண்ணுங்க.
இல்லை, அதில் என்னன்னா
இல்லை இல்லை அது மட்டும் கொஞ்சம் சரி. இது ஒன்று இது ஒன்று இருக்குது, இதுக்கான பதிலை நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் கடவுள் அந்தஸ்தில் இருக்கிறீங்க. ஒரு சின்ன குழந்தைகளை துப்பாக்கி கொடுத்து அப்பாவை சுடும்போது அப்பா ஆறு பிடிச்சிட்டு கீழே விழுவார். குழந்தை பயந்து போய் பார்க்கும் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ அப்பா விளையாட்டு காட்டுவார். அப்போ அந்த உண்மையிலேயே அந்த குண்டு அவருக்கு படலை, அந்த குழந்தை உண்மையான துப்பாக்கின்னு நினைக்குது. அப்போ அந்த அப்பாவுக்கு வலிக்கல, அது ஒரு விளையாட்டு. இப்போ கடவுளை கொண்டு போய் முள்ள முள்ளு செடி வச்சாங்க, குத்துனாங்க, அவருக்கு தான் எந்த வலியுமே இருக்காது, அவரான் சகலத்தை படிச்சவராச்சே. அப்போ எப்படி எங்களுக்காக பாடுபட்டு எப்படி கொடுக்க முடியும்? ஒரு சாதாரண மனிதர் பாடுபட்டார்னாக்கா அவருக்கு வலி இருக்கு, வேதனை இருக்கு, எல்லாமே இருக்கு. கடவுளுக்கு வேதனை இல்லையே. ஆண் கத்தனும் நடிக்கிறார் தான் அர்த்தம். ஏன்னா அவருக்கு யாருமே எந்த வேதனையும் கொடுக்க முடியாது, கடவுளுக்கு எந்த ஒரு இதையும் செய்ய முடியாது. ஏன் சொல்லுது பைபிள்? அப்படிதான் சொல்லுது. உன்னை குத்தி போடுகிற மனுஷனுக்கு முன்னால் வந்து நீ தேவன் அல்லாமல் மனுஷன் தானே அப்படின்னு வருது. அப்ப தேவனை குத்தி எந்த காயமும் படுத்த முடியாது. அப்ப இந்த அடிப்படையிலையும் இல்லை. அதே மாதிரி வந்து இப்போ நான் ஏற்றுக்கிட்டு விபச்சாரம் செய்தால், பாவம் செய்தால், இது வந்து இப்போ மது அதனால் எல்லாமே செஞ்சால் அந்த பாவம் மன்னிக்கப்படுமா?
அதே அதே போல் இன்னும் ஒரே ஒரு விஷயம், பேராசிரியர் சொல்லும்போது என்ன சொன்னார்னா, அதாவது தன்னுடைய சகோதரனை மூடனை என்று திட்டுபவன் வந்து எரி நரகத்துக்கு போவார் அப்படின்னு சொல்கிறாங்க.
பாவம் மன்னிப்பா அது கோட்பாடு கிளைனா இருக்கணும் இல்லையா?
இப்போது எங்களுடைய கொள்கையை பொறுத்தவரை என்னன்னு சொன்னால், இயேசுவை வந்து எங்களுடைய உயிரை விட மேலே மதிக்கிறோம் நாங்கள். உங்களுடைய கொள்கையும் அதுவாக தான் இருக்கும், உயிரை விட மேலே மதிப்பீங்க. அப்படியாப்பட்ட நாங்கள் வந்து இயேசுவை எந்த இடத்துலையும் தவறாக பேசியதும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் பேராசிரியரோட கருத்துப்படி பார்த்தோம்னு சொன்னால், அவர் வந்து இயேசு வந்து நரகம் செல்லக்கூடியவர் அப்படின்னு வெளிப்படையாகவே அவர் சான்று பகர்றாரு. எப்படின்னு சொன்னால், இயேசு யார் வந்து அறிவிலி என்று திட்டுகிறாரோ அவர் நரகம் செல்லக்கூடியவர்னு சொல்லி மத்தேயுடைய ஐந்து இருபத்தி ரெண்டு தானே படிச்சீங்க, அதில் இருக்கு. அதுக்கடுத்து இயேசு எப்படி திட்டுறாருன்னு பாருங்க.
அது எத்தனையில் வருதுன்னு கேட்டால் லூக்கா இருபத்தி நாலுல இருபத்தஞ்சு. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, தீர்க்கதரிசிகளின் சொன்ன யாவையும் விசி விசுவாசிக்கிறதுக்கு புத்தி இல்லாத மந்த இருதயமுடையவரே. இயேசு எப்படி திட்டுறாரு? புத்தி இல்லாதவர்களே, மூடர்களேன்னு திட்டுறாரு. அப்போ உங்களுடைய கருத்துப்படி பார்த்தா இயேசு நேரம் எங்க இருந்திருக்கணும்? அவரே அவரே ஒரு பாவியா இருக்காரு, அவரே வந்து நரகம் செல்லக்கூடியவரா இருக்காரு. பேராசிரியர் சொன்ன மாதிரி இந்த மாதிரி யார் திட்டினாலும் நரகம் செல்வார் என்று சொன்னால், அவர் மனிதராக இந்த உலகத்துக்கு வந்தார்னு சொன்னா இயேசுவினுடைய இருப்பிடம் நரகமாக இருக்கும். அதுவும் வந்து நீங்க சான்றாக சொல்கின்றீர்கள்.
அதே மாதிரி இதில் வந்து கொஞ்சம் அதாவது நீங்கள் சொன்ன சில செய்திகள் என்ன இருக்குன்னா, அது வந்து நீங்கள் வைக்கக்கூடிய வாதத்திற்கு எதிரானதாகவே நீங்கள் வாதங்களை வைத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன வாதம் வைக்கிறீங்களோ, பேராசிரியர் அவர்கள் சொன்னாங்கல்ல, அதில் வந்து ரெண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு மெயினாக சுட்டி காட்ட விரும்புகிறேன். அதாவது வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, அந்த மத்தேயு ஏழு இருபத்தி மூணு நம்ம சொல்லி காமிச்சோம். அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று அந்த நேரத்தில் சொல்லும் பொழுது, என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது, எனவே பிதாவின் சித்தத்தின்படி நடக்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க கடவன் என்று சொன்ன வாசகத்தை வைத்து பேராசிரியர் அவங்க என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னா, நான் சொல்லுகிற இந்த வார்த்தையின்படி நடக்கிறவனே கண்மலையின் மீது தன்னுடைய வீட்டை அமைத்தவனை போலாவான்னு சொல்லியிருக்கிறதுனால இயேசு சொல்றதை தான் கேட்கணும்னு சொன்னீங்க, சரியா? அவரை நம்பணும் அப்படின்னு சொன்னீங்க, அதைத்தான் நாங்களும் சொன்னோம். அதான் நான் என்ன சொன்னேன்னா, இயேசு என்ன சொன்னார் அதுக்கு முன்னாடி, என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவேன்னு கூப்பிடாத, அப்படி நீ கூப்பிட்டேன்னா உனக்கு பரலோக ராஜ்யம் இல்லை அப்படின்னு சொல்லி இயேசு சொன்னதைத்தான் இயேசு சொல்லிவிட்டு சொல்றாரு, என்னுடைய இந்த வார்த்தையின்படி கேட்கிறவனே கண்மலையின் மீது தன்னுடைய வீட்டை அமைத்தவனை போலாவான். அப்ப நீங்க சொன்னது உங்களுக்கு எதிராகவே வருதுங்க ஐயா, ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, ஏசாயாவினுடைய அந்த முன்னறிவிப்பு நிறைவேறியதன் பிரகாரம் அவர் வந்து அவர் தன்னை வந்து மறித்து கொண்டார், சிலுவையில் அறையப்பட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அதே மாதிரி வந்து சங்கீதத்திலையும் இது குறித்து வரப்படுது, அந்த எலும்புகள் வந்து அவருக்கு முறிக்கப்படுவதில்லை. அதை வந்து நீங்கள் அந்த லூக்கால எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் எப்படி வந்து அவர் சிலுவையில் ஏற்றப்பட்டார் என்பது பற்றி வரக்கூடிய செய்தி தான். ஏன்னா பார்த்துருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு வந்து இந்த விஷயம் என்னன்றதை விளக்கிட்டு நான் சொன்னா தான் புரியுன்றதுனால சொல்கிறேன். ஏன்னா வெறுமனே எலும்புகள் முறிக்கப்படுவதில்லை நம்ம பேசிக்கிட்டோம், மற்ற மக்களுக்கு தெரியாது. ஏதோ எலும்புகள் முறிக்க முறியுன்றாங்க, முறியலைன்றாங்க, ஏதோ வந்து ஒரு முன்னறிவிப்பு நிறைவேறினதா சொல்கிறாங்களே, என்னன்றது பார்க்குற மக்களுக்கு தெரியாதுன்றதுக்காக நான் இந்த விளக்கத்தை சொல்கிறேன். அதாவது வந்து இப்போ லூக்கால தான் அந்த முன்னறிவிப்பு சொல்லப்பட்டிருக்கு. அவர் வந்து ஆயினும் போர் சேவகனுடைய ஒருவன் வந்து ஈட்டியில அவருடைய விழாவில் குத்துறான். விழாவில் குத்தி உடனே ரத்தம் தண்ணீரும் புறப்பட்டது. அதை கண்டவன் சாட்சி கொடுக்கிறான். அவனுடைய சாட்சி மெய்யாயிருக்கிறது, நீங்கள் விசுவாசிக்கும்படி தான் சொல்லுகிறது மெய்யென்றவன் அறிந்திருக்கிறான். அவருடைய எலும்புகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை என்கிற வேத வாக்கியம் நிறைவேறும்படி இவைகள் நடந்தன. இதுதான் நீங்க சொன்ன முன்னறிவிப்பு. இந்த முன்னறிவிப்பின்படிதான் அவன் சிலுவையில ஏற்றப்பட்டார் அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் நீங்க வந்து சொல்லக்கூடிய இந்த வசனம் என்பது இது ஒரு முன்னறிவிப்பா அப்படின்னு நீங்க இது குறித்த முன்னறிவிப்பு எதுல சொல்லப்பட்டிருக்கு? சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கையா. சங்கீதத்துல சொல்லதை வச்சுதான் நீங்க இது முன்னறிவிப்புன்னு சொல்றீங்க. ஆனால் சங்கீதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீங்க சங்கீதம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் எடுத்து நீங்க பாருங்க, பதினஞ்சாவது வசனத்துல இருந்து வருது. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. தீமை செய்வருடைய பேரை பூமியில் இராமல் அற்றுப்போக பண்ண கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு என்னென்னலாம் வந்து நீதிமான்களுக்கு என்னென்னலாம் நேராதுன்றதை கர்த்தர் வந்து சொல்லி காட்டுறாரு. கர்த்தருடைய வாக்குறுதிகள் எல்லாமே, அதாவது ஒரு நீதிமான் என்பவனுக்கு இத்தகைய பிரச்சனைகள் ஏற்படாது, நீதிமான் என்பவன் இத்தகைய துன்பத்திற்கு ஆளாக மாட்டான். காரணம் என்ன? அவனுடைய கண்காணிப்பில் இருக்கிறான், கர்த்தருடைய கண்காணிப்பில் அந்த நீதிமான் இருக்கிறான். அப்படின்னும் பொழுது நீதிமானுக்கு எது எதுவெல்லாம் நடக்காது என்பது குறித்து சங்கீதத்துல முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. என்னென்னலாம் நடக்காது? அவர் வந்து நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிற்கும் நின்று அவனை விடுவிப்பார். அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்லி கர்த்தர் வந்து சொல்ல சொல்வதாக சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கையா. அதாவது என்னன்னா, நீதிமான் என்பவனை கர்த்தர் எப்படி பாதுகாப்பார் தெரியுமா? அவனை யாரும் டச் பண்ண முடியாது, அவனுடைய எலும்பு முறிக்கப்படாது, அவன் அப்படி பாதுகாக்கப்படுவான் கர்த்தரால என்று சொல்லப்பட்ட செய்தியை நீங்க எதுக்கு கொண்டு போய் உதாரணமா பொருத்துறீங்க? அவரை கொண்டு போய் சிலுவையில ஏத்தி விட்டார்கள். சிலுவையில ஏத்தி அவருடைய உயிர் போய்விட்டது. அவரை ஈட்டியால இறந்து போனதுக்கு பிறகும் குத்தி ரத்தமும் தண்ணீரும் பீறிட்டதுன்னு சொல்றீங்க. இறந்ததுக்கு அப்புறம் வந்து ரத்தமும் தண்ணியும் வர வாய்ப்பே கிடையாது. அது வேற விஷயம், அது அறிவியலுக்கு முரணா இருக்கின்றது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உண்மையிலே சரி வந்தது என்று வைத்துக் கொள்வோம். ஒருவர் கொல்லப்பட்டு விட்டார், அவரிடத்துல இருந்து எல்லாம் உயிர் போய்விட்டது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனா அவருக்கு எலும்பு மட்டும் முறியலை பாத்தீங்களா? இப்படியா காப்பாத்துவாரு நீதிமான்களை கர்த்தர்? இப்படியா வாக்குறுதி கொடுத்திருப்பாரு? நான் வந்து உன்னுடைய கையை மட்டும் உடையாம நான் பாத்துக்கிருவேன், நான் ஒரு ஆளுக்கு வாக்குறுதி கொடுக்குறேன். என்னைய கொலை பண்ணிட்டு போயிட்டாங்க, தலையை தனியா எடுத்துட்டு போயிட்டான், காலை தனியா பிச்சுட்டு போயிட்டான். என்கிட்ட வந்து ஒருத்தவர் கேட்கிறாரு, என்னடா கர்த்தர் வாக்குறுதி கொடுத்தாரப்பா உனக்கு என்ன ஆச்சு, கையை மட்டும் முறியாம இருக்குன்னு நான் சொல்ல முடியுமா? இது உண்மையிலேயே வந்து முன்னறிவிப்பு என்று நீங்க நினைக்கின்றீர்களா? உங்களுடைய நெஞ்சத்தை தொட்டு தொட்டு கேட்டு பாருங்க, இது முன்னறிவிப்பா இருக்காதுங்க. காரணம் என்ன? அவருக்கு உயிரே போயிருச்சு. அவருடைய உயிரே போய் சித்திரவதை செய்யப்பட்ட ஒரு நபரை வந்து எலும்புகள் முறிக்கப்படும். இந்த மாதிரி தான் நீங்க எந்த ஒரு முன்னறிவிப்பையும் எடுத்து எடுத்து போடுங்க. இந்த மாதிரி வந்து ஏசாயாவில் சொல்லப்பட்ட முன்னறிவிப்பின் பிரகாரம் அவர் வந்து ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றெடுப்பார், அவர் பேர் இம்மானுவேல் நீங்க சொன்ன இப்படி எந்த எந்த எத்தகைய எந்த முன்னறிவிப்பு வேணாலும் நீங்க பைபிள் இருந்து எடுத்து போடுங்க, எல்லாம் பொய்ன்றதை நாங்கள் நிரூபிப்போம். காரணம் என்ன? இப்படித்தான் நேர்முரணாக இருக்கின்றது. எப்படி வந்து ஒரு மனிதனை அவர் வந்து உண்மையா அவருடைய உயிரே போன பிறகு அவருடைய எலும்பு முறிக்கல அப்படின்றத மட்டும் எடுத்துக்கொண்டு முன்னறிவிப்பு என்று சொல்கின்றீர்களோ அந்த மாதிரி தான் அனைத்து முன்னறிவிப்புகளும் இருக்கின்றது என்பதை நீங்க கேட்டீங்கன்னா நம்ம ஒவ்வொன்றா விளக்கம் கொடுப்போம். சரிங்க ஐயா, இது ஒரு விஷயம். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஜார்ஜ் புஷ் சம்பந்தமாக கூட நீங்க சொல்லி காமிச்சீங்க. சொல்லிட்டு நீங்க கேளுங்க, பிரச்சனை இல்லை. தாராளமா கலந்துரையாடல் பண்ணதான் வந்திருக்கிறோம், தாராளமா பேசலாம்னு தான் சொல்றோம். நீங்க பேச மாட்டீங்கன்னு தான் எங்களுக்கு குறையா இருக்கு. நீங்க இந்த மாதிரி கேட்க மாட்டீங்கன்னு தான் நாங்க ஆதங்கப்படுறோமே ஒழிய தாராளமா நீங்க பேசுங்கன்னு தான் சொல்றோம். வரவேற்கிறோம் எல்லாத்தையும். சரிங்க. அதாவது வந்து அந்த ஜார்ஜ் புஷ் சம்பந்தமா சொன்னீங்க. இப்ப நீங்க வந்து உங்களுடைய மனசாட்சிக்கு பிரகாரம் இதை விட்டுறோம். ஜார்ஜ் புஷ் வந்து இத்தனை ஆயிரம் பேரை கொலை பண்ணியிருக்கிறான், அவன் ஒரு அயோக்கியன், அவன் ஒரு மய, அவங்க அப்பனை வச்சு தான் அவன் வந்தான், இவ்வளவு அநியாயம்லாம் பண்ணான்னு நீங்க சொல்லிட்டீங்க. இப்போ ஒரு இரநூறு வருஷம் கழிச்சு ஜார்ஜ் புஷ் பேரன் ஒருத்தன் இருக்கான்னு வைங்க, அல்லது கொள்ளு பேரன் ஒருத்தன் இருக்கான்னு வைங்க, அவனுக்கு வந்து நான் தூக்கு தண்டனை கொடுக்கலாமா? கொடுத்தனா நீங்க என்ன நினைப்பீங்க? எங்க பாட்டன் கொள்ளு தாத்தன் வந்து உங்களை காலி பண்ணதுக்கு நான் தான் கிடைச்சனா உங்களுக்கு என்று கேட்பீர்களா இல்லையா? அப்ப இது எப்படி நீதி நியாயமா இருக்க முடியும்? கடவுள் இத்தகைய நீதி நியாயத்தை வழங்க மாட்டார், இப்படி அநியாயம் பண்ண மாட்டார் கடவுள். கடவுள் சொல்லக்கூடிய இந்த தீர்ப்புகளெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கே தனியா வைத்து பேச வேண்டும். கடவுள் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய தண்டனை, கடவுள் சொல்லக்கூடிய தீர்வு, இதெல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இதுல உள்ள பைபிள்ல உள்ள தீர்வுகளையும் கடவுள் கொடுக்கக்கூடிய தண்டனைகளையும் நீங்க பாத்தீங்க, அடுத்த அமர்வுலனா அதை சொல்றேன் நான் உங்களுக்கு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அது கட்டாயம் அந்த மாதிரி ஒரு தீர்ப்பை உங்களுக்கு வழங்கினால் நீங்க ஒப்புக்கொள்ள மாட்டீர்கள், உங்களுடைய உள்ளம் அதை ஒப்புக்கொள்ளாது. என்னடா இது, இந்த மாதிரி நமக்கு ஒரு தீர்ப்பு இறைவன் வழங்கினா வேற எவனாவது லோக்கல் நீதிபதி வழங்க, மாஜிஸ்ட்ரேட் வழங்கினா கூட நான் ஒத்துக்கிற மாட்டேன். அப்படிப்பட்டவன் அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை கடவுள் வழங்குவாரா நீங்கள் கேட்பீர்கள். அந்த மாதிரி தீர்ப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆனா அடுத்து நான் அதை சொல்றேன், நீங்க உங்களுடைய கருத்து அந்த சகோதரர் பேசணும். நாங்க இது மைக்கு மைக்கு அப்பதான் இதாகும். இந்த இங்கே இருக்கு பக்கத்துல.
சரி,
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
அப்படிங்களா? சரி சரி. ஆ
சரி சரி, ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை. நாங்கள் கிரேக்கத்திலிருந்தே மொழிபெயர்த்துறோம், அதனால ஹீப்ரு பிரச்சனை இல்லை.
மைக் உங்களுக்கு எட்டாதுன்னு நினைக்கிறேன், கையில் தூக்கிங்க.
இவ்வளோ சமயம் இவ்வளோ டைம் நம்ம வந்து ஜீசஸ் கிரைஸ்டில் அது கடவுளாக ஏற்று ஏற்றுக்கொள்கிறானா அந்த மனுஷனாக ஏற்றுக்கொள்கிறானா, ஏன் நாங்கள் அந்த மாதிரி நம்பிக்கை வச்சுருக்கு அந்த மேட்டரில் தான் நம்ம பேசிகிட்டு இருந்தது. ஆனால் எனக்கு வந்து அந்த மேட்டர் பேசுறதுக்கு விருப்பம் கிடையாது இப்போது. ஆனால் நான் ஒரு திருப்பியும் ஒரு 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 கவுண்டர் கொஸ்டின் கேட்கறதுக்கு தான் நான் எழும்பினேன். ஆனால் தப்பாக இருந்தால் யாரும் வச்சாதுங்க.
தாராளமாக அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீங்க தாராளமாக கேட்கலாம்.
நீங்கள் வந்து ஒரு கடவுளை விசுவசிக்கிறவர், சரிதானே? Quran ஐ நம்புதவர், ஃபுல்லாக அவர் வந்து அவர் கடவுளுக்கிட்டேருந்து இன்ஸ் இன்ஸ்பிரேஷனால் கிடைச்சது அப்படின்னு நீங்கள் நம்பிட்டு இருக்கு. ஆனால் இந்த Quran வந்து ஒரு ஆள் மூலமாக கிடைச்சது கிடையாது அப்படி உங்களுக்கும் தெரியும். Quran எப்படி செட்டப் பண்ணணும்னா லாஸ்ட்டில் பத்தாவது வருதா உஸ்மான் அவர் என்ன போஸ்டில் இருக்குன்னு எனக்கு தெரியும் சொல்கிறது.
உஸ்மான்
அவர் உஸ்மான் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த Quran ஐ வந்து செட்டப் பண்ணேன். செட்டப் பண்ண டைமில் அவங்க வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் நடக்குதாட்டு வர வரலாறு ஹிஸ்ட்ரி சொல்கிறது. அந்த ப்ராப்ளத்துலேருந்து Islam மதத்தில் ரெண்டு குரூப்பாக ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து சொல்கிறேன், நான் கடவுளை மட்டும்தான் நம்புகிறேன், ஜீசஸ் வந்து ஒரு நாங்கள் ஒரு மீடியேட்டராக நாங்கள் எங்களை கடவுளாக ஏற்றுக்கொண்டு அது ஒரு மீடியேட்டர், அவர் மூலமாக நான் எனக்கு பிதாவுக்கிட்ட, எனக்கு பரலோக பிதாவுக்கிட்ட நான் என்னை மன்னிப்பு கேட்குறேன்னா, எனக்கு பிளஸ்ஸிங் கேட்குறேன்னா, ஏதாக இருந்தாலும் அதை நான் கேட்டுருவேன். ஆனால் இன்னைக்கு நீங்கள் சொல்கிறது நீங்கள் டைரக்டாக கடவுளுக்கிட்ட பேசுகிறேன்னு சொல்கிறேன். ஆனால் எதுக்கு இந்த இந்தியாவில் நிறைய தர்காஸ் வருது? அந்த பிளஸ்ஸிங் அந்த ஆளுகளை வச்சு தான் ப்ளஸ் பண்ணுது. அவர்கிட்ட கேட்டேன்னா, ஆனால் இந்த நவா இன்னும் பேசணுன்னா எங்களுக்கு கிடைக்கும். அவர்கிட்ட ஏன் போகிறேன்? தர்காஸ் இவ்வளோ இருக்குது. நம்ம இங்கேருந்து
ஹஜரத் அவுலியா, ஹஜரத் அவுலியா.
நிறைய நிறைய நான் ராஜஸ்தானில் இருக்கும்போது அஜ்மீரில் போய் பார்த்தேன்.
இதோ இருக்கா? ம்.
இவ்வளோ முஸ்லீம்ஸ் அங்கே வருது. முஸ்லீம்ஸ் மட்டும் இல்லை, எல்லா ஜாதிப்பட்டவரும் அங்கே வருது. அங்கே ஒரு சாதர் இப்படி போட்டோன்னா அவர் அது பிளஸ்ஸிங்காக நினச்சி அங்கே எங்களுக்கு பிளஸ்ஸிங் கேட்கறதுக்கு இருக்குது. இப்போ நம்ம இவ்வளவு இப்போது நிறையா நீங்கள் பேசின எனக்கு Tamil புரியும், ஆனால் பேசுறதுக்கு வராது. அதான் ஒரு பெரிய ப்ராப்ளம். நீங்கள் பேசின நான் அப்படி கேட்டுகிட்டே இருந்தேன். அப்போ நீங்கள் இவ்வளவு அத்தன்டிக்காக பேசுகிறேன் நான்.